அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு 19 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக 18 தமிழ் மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம். யாராவது பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து வச்சுருக்கேன். தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். ரொம்பவே வரப்போகிற எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே, நம்ம வந்து இந்த மாதிரி தேர்வுக்குள்ளே வந்து போயிடலாம். இந்த மாதிரி தேர்வு கொஞ்சம் நல்லா வந்து இருக்கும்ப்பா. நல்லா மீன்ஸ் என்ன அப்படின்னா, கொஸ்டின் கொஞ்சம் நல்லா ஸ்டாண்டர்டாக வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். ஓகேவா? நிறையா படிச்சிருந்தா தான் இதை வந்து போட முடியும். ஓகேவா? சரி, நம்ம வந்து கேள்விக்குள்ளே வந்து போயிடலாம். முதல் கேள்வி, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, தமிழே நீ ஒரு பூக்காடு, சரியா, நான் ஒரு தும்பி. தும்பின்னா என்ன அப்படின்னா வண்டு. அதாவது வண்டு எங்கே போகும்? பூவை தேடி தான் வந்து போகும். சரியா? தேன் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பாருங்கள், அந்த மாதிரி நீ வந்து ஒரு பூக்காடு, நான் வந்து ஒரு தும்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ தமிழை தேடி தான் நான் வந்து போவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. யார் அப்படின்னா சுப்புரத்தினம். அதாவது சுப்புரத்தினம் நம்மளுக்கு யாரும் தெரியும். யார்? பாரதிதாசன். சரியா? பாரதிதாசன் தான் என்ன அப்படின்னா சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இயற்பெயர். எல்லரு சிறப்பின் இமயமர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இவ்வரிகள் இடம்பெறும் நூல் என்ன? எல்லரு சிறப்பின் இமயவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இந்த வரிகள் இடம்பெறும் நூல் எது அப்படின்னா இளங்கோ இயற்றிய சிலப்பதிகாரம். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவே வேண்டும் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? அதாவது இது ஓல்டு புக் தான். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை அப்படின்னு சொல்கிறான்னா இங்கே உள்ள எல்லாரும் வெக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னார். யார் சொன்னார்னா பாரதிதாசன் தான் சொன்னார். அவர் எழுதின நூல் தான் தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிறது. இந்த தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிற இந்த நூலில் தான் இந்த வரிகள் வந்து இருக்குது. சரியா? அரியதாம் உவப்ப உள்ளத்தன்பினால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே இவ்வடிகள் இடம்பெறும் நூல் என்ன? இது இப்போ நியூ புக்கில் கூட இந்த பாடல் வந்து இருக்குப்பா. ஆனால் இது ஓல்டு புக்கில் இருந்து தான் அப்போ டெஸ்ட்டுக்கு வந்து கேட்டிருக்காங்க. சரியா? தேர்வுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அரியதாம் உவப்ப உள்ளத்தன்பினால், அதாவது அவனோட மனசில் உள்ள அன்பால், சரியா, என்ன பண்ணுறான் அப்படின்னா என்ன கொண்டு வந்தாலும் அது வந்து அமிழ்தை விட பெருசு அப்படிங்கிற மாதிரி வந்து ராமன் வந்து சொல்லியிருப்பார். சரியா? குகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குகனில் நார்மலாக ராமன் வந்து சொல்லியிருப்பார். எனக்கு வந்து சரியாக தெரியல, அதனால் நான் குகன் சொல்லிட்டேன்னா நீங்கள் வந்து குகன் நினச்சிருப்பீங்க. ஓகேவா? சரி, ஓகே. ராமன் சொன்னது இந்த வரி. ஓகேவா? எங்கே அப்படின்னா கம்பராமாயணத்தில் வந்து இருக்கும்.
ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆப என கூறும் நூல் எது? ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆப, இது வந்து புறநானூரில் இருக்குது. பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருந்தல் வேண்டும் என்று சொன்னவர் யார்? பள்ளிக்கூடம் வீட்டை போல இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா காந்தி தாத்தா, காந்தியடிகள். கூடலில் ஆய்ந்த ஒன்தீன் தமிழன் என தமிழ் மொழியை போற்றும் நூல் என்ன? இதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்பாங்க. கூடலில் ஆய்ந்த ஒன்தீன் தமிழன் எது அப்படின்னா திருவாசகம். அடுத்து பொறுத்துக. விசும்புனா என்ன? விசும்புன்னா வானம். துளை அப்படின்னா என்ன? துலாக்கோல். மறுப்பு அப்படின்னா என்ன? மறுப்பு அப்படின்னா தந்தம். கனல் அப்படின்னா நெருப்பு. ஸோ 4 3 1 2 அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு எப்போது? ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1830. மன்னனுக்கு தன் தேசமல்லாமல் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இத்த பாடலடிகளை இயற்றிய புலவர் யார்? அருமையான பாடல் வரி, சரியா? ஆளாளப்பட்ட மன்னனுக்கு வந்து அந்த நாட்டில் தான் மதிப்பு, ஆனால் படித்தவனுக்கு எல்லா இடத்துலையும் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்தில் அவ்வை பாட்டி வந்து பாடிருக்கிறாங்க. பொறுத்துக. வட்டி. வட்டினா என்ன? வட்டி அப்படின்னா பனையோலை பெட்டி. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். யானர். யானர் அப்படின்னா புது ஒருவாய். துகிர். துகிர் அப்படின்னா பவளம். மேதி அப்படின்னா எருமை. ஸோ 3 4 2 1 அப்படிங்கிறது தான் சரியான விடை. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. இவ்வடிகள் இடம்பெறும் பாடலை பாடியவர் யார்? பாருங்க, வந்தது யாருக்கும் தெரியாதான், நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. யார் அப்படின்னா தாராபாரதி. தாராபாரதியோட பாடல்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் அளவில் தான் இருக்கும். தாராபாரதியும் சரி, சாலை இளந்திரையன் ரெண்டு பேருமே மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் பாடல்கள் வந்து பாடியிருப்பாங்க. 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னா நாதமுனி. 8 தொகை நூல்களில் அகம் சார்ந்த நூல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 8 தொகை நூல்களில் எத்தனை அகம் சார்ந்த நூல் இருக்குது? 5 நூல் வந்து அகம் சார்ந்த நூல் வந்து இருக்குது. அதாவது 8 தொகை நூலில் 3ஆக வந்து பிரிக்கலாம்ப்பா. ஒன்று அகம் சார்ந்த நூல், அகம்னா காதல், மனம், உள்ளம், சரியா? அடுத்து புறம். புறம் சார்ந்த நூல் பொறுத்த வரைக்கும் 2 நூல் வந்து இருக்குப்பா, சரியா? அதுக்கப்புறம் அகமும் புறமும் அது ஒரு நூல். மொத்தம் பாருங்கள் 5 2 1, மொத்தம் 8 நூல் வருதா? ஸோ இப்படி தான் பிரிச்சிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2 நூல் மட்டும் தெரிஞ்சால் போதும். அதாவது அகமும் புறமும் எந்த நூல் தெரிஞ்சுக்கணும். அகமும் புறமும் எந்த நூல் அப்படின்னா பரிபாடல் அப்படிங்கிறது, சரியா? அப்புறம் வந்து புறம் சார்ந்த நூல் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து பார்த்தா அப்படின்னா புறநானூறு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிற்றுப்பத்து அப்படிங்கிறது. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா மிச்சம் உள்ள 5ம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு அகம் சார்ந்த நூல் அப்படின்னு சொல்லிடலாம். ஓகே, அடுத்து பொறுத்துக.
புல், புல் அப்படின்னா என்ன? புல் அப்படின்னா பறவை அப்படின்னு சொல்லி அர்த்தம். நுதல், நுதல் அப்படின்னா நெற்றி, நன்னுதலவள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? நெற்றி, நல்ல நெற்றியை உடையவள் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து மேதி, மேதி அப்படின்னா எருமை. நடலை, நடலை அப்படின்னா துன்பம். ஸோ 3 4 1 2 அப்படிங்கிறது இங்கே வந்து சரியான விடை. முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் எனும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? இந்த அடிகளை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்கள், தனக்கு தெரிஞ்ச நல்லா தெரிஞ்ச நட்டோர் கொடுக்குறாங்க அப்படின்னா, அதாவது விஷத்தையே கொடுத்தாலும் நல்ல நனி நாகரிகர் அப்படின்னா அவங்க அந்த விஷத்தை கூட வாங்கி சாப்பிட்ருவாங்க. நீ கொடுக்குறல கூட நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்டால் நற்றிணை. ஊழி பெயரிலும் தம் பெயரா சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். இக்குறப்பாவில் ஊழி என்பதன் பொருள் என்ன? ஊழி அப்படின்னா உலகம். அகநானூற்றில் ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்கள் சார்ந்த திணை என்ன? நம்ம இது ஏற்கனவே பார்த்துட்டோம், ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். என்ன அப்படின்னா பாலைத்திணை சொல்லுவாங்க. 1 3 5 7 அப்படின்னு சொல்லி வர்றது எல்லாமே பாலைத்திணை. சரியா? அதே மாதிரி அகநானூரில் அதிகமான பாடல்கள் எந்த திணை அப்படின்னா பாலைத்திணை தான். ஏன்னா 200 பாடல்கள் மொத்தம் அகநானூரில் 400 பாடல்கள் வந்து இருக்கும். அதில் பாதிக்கு பாதி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாலைத்திணை தான் வந்து இருக்கும். அடுத்து பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. பாருங்கள், 4 இது கொடுத்துட்டாங்க. கலித்தொகை, குறுந்தொகை, நெடுந்தொகை, நறுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எது பொருந்தாது அப்படின்னா நறுந்தொகை அப்படிங்கிறது பொருந்தாது. சரியா? ஏன் சார் நறுந்தொகை அப்படிங்கிறது பொருந்தாது? இந்த கலித்தொகை, குறுந்தொகை, நெடுந்தொகை இந்த மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 8 தொகை நூல்கள்லாம் வந்து வரும். இதில் நெடுந்தொகை அப்படிங்கிறது சார் எங்கே சார் இருக்குது? நெடுந்தொகை அப்படிங்கிறது அகநானூருக்கு இன்னொரு பேர் தான் நெடுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? நறுந்தொகை அப்படிங்கிறது இங்கே வந்து வேறுபட்ட ஒன்று. அடுத்ததாக திரிகடுகம் நூலின் ஆசிரியர் யார்? திரிகடுகம் லட்டு கொஸ்டின். இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து கேட்டாங்க அப்படின்னா அப்படியே நீட்டாக டிக் பண்ணிட்டு போயிடணும். நல்லாதனார், திரிகடுகத்துக்கு ஆசிரியர் நல்லாதனார். சரியா? அதே மாதிரி மொத்தம் மும்மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. திரிகடுகம், சிறுபஞ்சம் மூலம், ஏலாதி அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? திரிகடுகத்துக்கு நல்லாதனார், சிறுபஞ்சம் மூலத்துக்கு காரியாசான். சரியா? அதுக்கப்புறம் ஏலாதிக்கு கணிமேதாவியார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? 99 வகையான பூக்களில் பெயர்கள் இடம்பெறும் நூல் என்ன? 99 பூக்களோட பெயர்கள் இடம்பெறும் நூல் எது அப்படின்னு கேட்டால் குறிஞ்சிப்பாட்டு. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? கடுவெளி சித்தர். குரட்டை ஒளி சிறுகதையின் ஆசிரியர் யார்? குரட்டை ஒளி. குரட்டை இதில் வரும்? மூக்கொலியாக வரும். மூவா. சரியா? குரட்டை ஒளி மூவா.
மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் யார்? அதிகமாக சாப்பிடாத அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா அவ்வை பாட்டி. தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பட்டவர் யார்? காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனாரா சொல்லுவாங்க. மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் யார்? மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சரியா? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. விநாயகருக்கு நம்ம மலரும் மாலையும் போட்டு தான் சாமி கும்பிடணும். சரியா? ஓகே. இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ள தமிழ் அறிஞர் யார்? இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா அகத்தியலிங்கம் சொல்லியிருக்கார். அதாவது ச அகத்தியலிங்கம். 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்று கூறியவர் யார்? அப்படின்னு கேட்டால் தேவநேய பாவாணர். நுணங்கி நூல் நோக்கி இளையா இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள் என்ன? நுணங்கி அப்படின்னா நுண்ணறிவு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு எனும் திருக்குறளில் பயின்று வரும் அணி என்ன? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. என்ன பொருள்னு பார்ப்போமா? பாருங்க, அகரம் அப்படிங்கிறது தான் அகரம் அப்படி அகர வரிசை தான் என்ன அப்படின்னா எழுத்துக்கு முதல்ல. அது மாதிரி இந்த உலகுக்கு முதல்ல அப்படின்னா ஆதிபகவன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? கடவுளை வந்து குறிப்பிட்டு வந்து சொல்லுவாங்க. அது என்ன கடவுள்னா சொல்லியிருக்க மாட்டாங்க. இங்கே வந்து என்ன அப்படின்னா அந்த அதுபோல் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து மறந்து வரும். ஸோ எடுத்துக்காட்டு உவமை அணி. புத்தரது ஆதிவேதம் எனும் நூலை எழுதியவர் யார்? புத்தரது ஆதிவேதம் யார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். இவர் தான் புத்தரது ஆதிவேதம் அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருப்பார். புரட்சி முழக்கம் என்ற நூலை எழுதியவர் யார்? புரட்சி முழக்கம். புரட்சி முழக்கம் எழுதுனது யார் அப்படின்னா சாலை இளந்திரையன். சரியா? அடுத்து சிறப்பு அடைமொழி பெயர். அடுத்து பெயர். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் யாரை சொல்லுவாங்க? தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா பாரதி தாசனை சொல்லுவாங்க. தமிழ்நாட்டின் மாப்பசான். தமிழ்நாட்டின் மாப்பசான் யார் அப்படின்னு கேட்டால் புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட். தமிழ்நாட்டோட வால்டர் ஸ்காட் யார் அப்படின்னா கல்கி. தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின். ஜேன் ஆஸ்டின் யார் அப்படின்னா அனுத்தமா. ஸோ 3 1 4 2 அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை. அடுத்தும் பொறுத்துக பாருங்கள், இந்த சைடு நூல், இந்த சைடு ஆசிரியர். தமிழ் சுடர் மணிகள். சரியா? தமிழ் சுடர்மணிகள் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுதுனது அப்படின்னா வையாபுரி பிள்ளை எழுதியிருக்காரு. தமிழர் மதம். தமிழர் மதம் அப்படிங்கிறது மறைமலை அடிகள் எழுதியிருப்பார். சைவத்திரவு திருவிக்கா. செந்தமிழும் கொடுந்தமிழும் ராப்பி சேது பிள்ளை. ஸோ 4 1 2 3 அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை.
அடுத்தும் பொறுத்துக. இந்த சைடு அறிஞர், இந்த சைடு சிறப்படைமொழி. பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரை என்ன சொல்கிறாங்க? நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னு கேட்டால் பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். வேமா வந்து அடிப்போம். அவருக்கு இன்னொரு பேருக்கு வந்து பாருங்கள், என்ன பேர் அப்படின்னா தனித்தமிழ் இயக்க மறவர். பெருஞ்சித்திரனாருக்கு இன்னொரு பேர் தனித்தமிழ் இயக்க மறவர் பாவலர் ஏறு. சரியா? பாவலர் வேற, தனித்தமிழ் இயக்க மறவர் வேற. ஓகேவா? அடுத்து ஊவேசா. ஊவேசா நம்மளுக்கு வந்து தெரியும் என்ன, தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஊவேசாவை சொல்லுவாங்க. ராப்பி சேதுப்பிள்ளை யார்? சொல்லின் செல்வர். திருவிக்கா தமிழ் தென்றல். ஸோ 4 1 2 3 அப்படிங்கிறது. கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் என்ன? கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் என்ன அப்படின்னு கேட்டால் இங்கே தேன்மலை அப்படிங்கிறது. காவியப்பாவை எழுதியிருப்பார், வீரகாவியம் எழுதியிருப்பார், பூங்கொடி எழுதியிருப்பார். அப்போ தேன்மலை யார் சார் எழுதுனா சுரதா எழுதியிருப்பார். ஓகேவா? இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது என்ன? இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது கொல்கத்தா தேசிய நூலகம். சரியா? அதே மாதிரி இன்னொன்று சொல்லிடுறேன், இது எல்லாமே ஓல்டு புக் கன்னட வச்சு கொடுத்துருப்பாங்கப்பா. ஓகேவா? நம்ம நியூ புக்கில் ஏதாவது ஒரு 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 சில சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். நீங்கள் வந்து சார் இது தப்பு அது தப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா கேள்வியும் பழைய கொஸ்டின் தான். பழைய கொஸ்டின் என்ன ஆன்சர் கொடுத்தாங்களோ அதை தான் நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஓகேவா? வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டப்பட்டவர் யார்? வசன நடை கைவந்த வள்ளலார் நான் பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா ஆறுமுக நாவலர். ஈசான தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஈசான தேசிகர் சுவாமிநாத தேசிகர். களிற்று மறுப்பு இலக்கண குறிப்பு தருக. களிற்று மறுப்பு இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. சரியா? ஆறாம் வேற்றுமை தொகை. ஓகே. ஐயால் கு இன்னது கண். அப்போ அது அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை உருபு. இங்கே களிற்றினது மறுப்பு அப்படின்னு சொல்லி வரும். சரியா? குயில்கள் கூவியது என்பது என்ன வகையான வலு? குயில்கள் கூவியது பாருங்க, குயில்கள் என்னென்ன வரணும்? குயில்கள் கூவின அப்படின்னு சொல்லி வரணும். இங்கே இது வந்து என்ன அப்படின்னா எண் வலு. பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் என்பது எவ்வகையான வாக்கியம்? இது என்ன வாக்கியம் பார்த்தாலே தெரியுதா என்ன? இது வந்து ஒரு நார்மலான ஒரு செய்தி வாக்கியம். பின்வருவனவற்றுள் இரட்டை கிளவி எது? முதல்ல இரட்டை கிளவினா என்ன? அதாவது 2 டைம் வரும், அதேமாதிரி பிரித்து பார்க்குறோம் அப்படின்னா பொருள் தராது. சரியா? இங்கே கலகலவென சிரித்தாள் அப்படிங்கிறது தான் இங்கே இரட்டை கிளவி. ஏன்னா கல அப்படிங்கிறதுக்கு ஏதாவது பொருள் இருக்கா? கிடையாது. இது வந்து பாருங்கள், வருக, பார்த்து, நொந்தேன், மூணுக்குமே பொருள் இருக்குது. சரியா? கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? கை, கை அப்படின்னா ஒழுக்கம். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக எனும் குரட்பாவில் அமைந்துள்ள மோனை என்ன? சரியா? என்ன மோனை இதில் வந்து பயின்று வந்திருக்குது? அதாவது சீர்மோனை கேட்டிருக்காங்க. கற்க ஒன்றா சீர், ரெண்டா சீர், மூணா சீர், நாலா சீர். பாருங்கள், எல்லா சீர்லையும் கா அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து வந்திருக்குது முதல் எழுத்தா. சரியா? அப்போ 1 2 3 4, 1 2 3 4 தான் என்னது? முற்று மோனை அப்படிங்கிறது. மோனை பற்றி தெரியல அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ வந்து வைக்கிறேன், அதை நீங்கள் வந்து பாருங்கள், எது எதுக்கு எங்கெங்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்கட் வச்சு கொடுத்துருப்போம்.
சீதையை கண்டேன் எனும் தொடர் என்ன வகை தொடர்? சீதையை கண்டேன் அப்படிங்கிறது என்ன வகை தொடர் அப்படின்னா இது வினை முற்று தொடர். இடைச்சொல் கண்டறிக. இதில் எது இடைச்சொல்னு கேட்குறாங்க. இடைச்சொல் எது அப்படின்னா மற்று. வளர்பிறை என்பது டேஷ் ஆகும். வளர்பிறை அப்படிங்கிறது என்ன வகையான இலக்கண குறிப்பு? என்ன வகையான இலக்கண குறிப்பு அப்படின்னா வினைத்தொகை. 3 காலம் வரும். வளர்பிறை, வளரும் பிறை, வளர்கின்ற பிறை. சரியா? அடுத்து பிழை இல்லாமல் இலக்கணத்தை கல் தன்வினை வாக்கியத்திற்கு சரியான பிறவினை வாக்கியத்தை தேர்க. பிறவினை வாக்கியம் அதாவது பிழை இல்லாமல் இலக்கணத்தை கற்பி அப்படிங்கிறது. செல்வச்செவிலி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. செல்வச்செவிலி அப்படின்னா உருவகத்தொடர். சரியா? ஐ என்பதன் பொருள் என்ன? ஐ அப்படின்னா என்ன? ஐ அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னு கேட்டால் தலைவன் சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியும். இங்கே என்ன வரும் அப்படின்னு கேட்டால் அழகு அப்படிங்கிறது. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஐ என்பதன் பொருள் அழகு. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு என்ன? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு 1815. குழந்தையின் 13ஆம் திங்களில் நிகழ்வது என்ன? என்ன பருவம் அப்படின்னா வருகை பருவம். நான் ஏற்கனவே போன கொஸ்டின்லேயே வந்து சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா அந்த பருவத்துக்கு எந்தெந்த திங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். சரியா? நல்லா கேட்டிருந்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், அப்படியே வந்து கேள்வி வந்து கேட்டுருக்காங்க பாருங்கள். இதான்ப்பா ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறதுக்கு யூஸ் அப்படிங்கிறது. என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு டைம் ஒரு விஷயம் கேட்குறாங்கன்னா அது தொடர்புடைய இன்னொரு விஷயத்தை அடுத்த டைம் வந்து கேட்பான். அதே கேள்வி அப்படி கேட்டுற மாட்டான். ஓகேவா? சரி, அடுத்து பொறுத்துக்க பாருங்கள். அப்படியே ரிப்பீட்டட் கொஸ்டின். நம்ம அடுத்த இதுக்கு முன்னால் ஒரு கேள்வி வந்து போட்டிருப்போம், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், மதுரகவி, வித்தாரகவி, பாவலரேறு, ஆசுகவி. பாருங்கள், மதுரகவி அப்படின்னா ஓசை நலம் சிறக்க பாடுபவர். மதுரம் அப்படின்னா இனிமை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ 4. வித்தாரகவி. வித்தாரகவி அப்படின்னா தொடர்நிலை செய்யிலும் தூய காப்பிங்களும் பெற்று. இதைத்தான் வந்து நம்ம இதுக்கு முன்னால் நேற்று போட்ட வீடியோவில் வந்து பார்த்துருப்போம். வித்தாரகவி தான் பார்த்துருப்போம். பாவலரேறு. பாவலரேறு அப்படின்னா நால்வகை கவிகளையும் பாட வல்லவர் தான் பாவலரேறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசுகவி அப்படின்னா பாடுன்னு சொன்ன உடனே பாடுபவர். ஸோ 4 3 1 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல். அடுத்து வந்து ஒரு வரி வந்து வரும், இனிது அப்படிங்கிற ஒரு வரி வந்து வரும். அதை கட் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவ்வடிகள் இடம்பெறும் நூல் என்னன்னு கேட்குறான். சரியா? இனிதின்னு சொல்லி பார்த்துருந்தீங்கன்னா டக்குன்னு அடிப்பீங்க. என்ன அப்படின்னா இனியவை 40 அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இனியவை 40 லாஸ்ட்டில் இனிதி இனிதுன்னு சொல்லிட்டு முடியும். ஓகேவா? ஸோ இனியவை 40 தான் இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆசனத்தில் பூசணைகள் அமர்வித்து விரிப்பினுடன் வாசம் நிறை திருநீற்று காப்பேத்த மனந்தலைப்ப இப்பாடலடிகள் இடம்பெறும் நூல் என்ன? பெரிய புராணம். நீலமுடி தரித்த பல மலை சேர்நாடு நீரமுதமென பாய்ந்து நிரம்பு நாடு இப்புகழ்மிக்க பாடலடிகள் இடம்பெற்ற நூல் என்ன? பாஞ்சாலி சபதம். நாற்கரணங்கள் எனப்படுவது யாது? நாற்கரணங்கள் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன் என கூறியவர் யார்? வள்ளலார். 4000 திவ்ய பிரபந்தத்தின் மூன்றாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? மூன்றாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார் அப்படின்னா பேய் ஆழ்வார்.
தமிழ் எண் கணக்கை தீர்க்க பாருங்கள். இந்த தமிழ் எண் தெரியணும் அப்படின்னா நம்மளுக்கு முதல்ல தமிழ் எண்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். சரியா? இங்கே என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த நூ அப்படின்னு இருக்கு இல்லையா, நூ ஆ, இதுக்கு என்ன வரும் அப்படின்னா நூ வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணாவது, ஆ அப்படிங்கிறது 8. ஸோ 38, 38 ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கா, கா அப்படிங்கிறது எத்தனாவது அப்படின்னு கேட்டால் கா அப்படிங்கிறது ஒன்றாவது, 1, அடுத்து 0, 48 அப்படிங்கிற நம்பருக்கு நம்மளுக்கு தமிழில் வந்து கேட்டிருக்காங்க. 48 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா ச ஆ அப்படிங்கிறது பாருங்கள், ச ஆ. இதுக்கு நான் வந்து ஒரு ஷார்ட்கட் வந்து சொல்லியிருப்பேன் ஏற்கனவே, பழைய கொஸ்டின் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கடலை உருண்டையை நுணுக்கி சலித்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஸோ அதுக்கு அந்த வார்த்தையை பூரா நீங்கள் வந்து அப்படியே வரிசையாக 1 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்க அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து வந்துடும். ஓகேவா? தென்னம் பொறுப்பு என்பது என்ன? தென்னம் பொறுப்பு அப்படிங்கிறது எந்த இதை வந்து குறிப்பிடுது? எதை குறிப்பிடுது அப்படின்னா பொதிய மலையை குறிப்பிடுது. பொறுப்புனாலே மலை தான் வரும். சரியா? யான் பெற்ற பெருந்தவ பேறு என்னையன்றி இருநிலத்தில் பிறந்தோரில் யார் பெற்றோரே, இவரில் இடம்பெறும் நூல் என்ன? வில்லி பாரதம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும். Repeated question, Vallalar. நல்லது செய்தல் ஆட்சியர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்பிமின் அதுதான். இந்த வரியில் இடம்பெறும் நூல் என்ன? புறநானூறு. கலித்தொகையில் நெய்தல் கிளியை பாடியவர் யார்? கலித்தொகையில் நெய்தல் கிளி நல்லந்துவனார். நம்மாழ்வாரையே தெய்வமாக கருதி பாசுரங்களை பாடியவர் யார்? மதுரகவி ஆழ்வார். காந்தியடிகள் எந்த நாடக நூலை படித்தது முதல் தன் பெற்றோரிடம் அன்பு செலுத்தினார்? எந்த நாடக நூல் அப்படின்னா சிரவண பிதுர் பத்தி. நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம் எனும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாடத் தூண்டியது? அச்சமில்லை அச்சமில்லை யார் எழுதினா? பாரதியார் எழுதினார். தமிழ்கொடு கூடல் என்று மதுரையை போற்றும் நூல் என்ன? தமிழ் கொடு கூடல் என்று அப்படின்னு சொல்லிட்டு மதுரையை போற்றிய நூல் புறநானூறு. அடுத்து வந்து பாருங்கள், இந்த சைடு நூல் கொடுத்துருக்காங்க, இந்த சைடு அந்த கதை மாந்தர்கள் கொடுத்துருக்காங்க. சிலம்புல கண்ணகி வர்றாங்க, சாரி, சரியா? மணிமேகலையில் மாதவி வர்றாங்க. சரியா? அதாவது சிலப்பதிகாரத்துலேயும் மாதவி வந்து வருவாங்க, மணிமேகலையில் மாதவியை நல்லவங்களாக வந்து போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க, சிலப்பதிகாரத்தில் மாதவியை கெட்டவங்களாக வந்து போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ மணிமேகலையில் மாதவி வருவாங்க, மாதவியோட பொண்ணாக தான் யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் மணிமேகலை வந்து இருப்பாங்க. ஓகே. அடுத்து கம்பராமாயணத்தில் சீதை ஹீரோயின், மேக்ஸிமம் ஹீரோயினாக கொடுத்துருக்காங்க. சூளாமணியில் யார் வருவாங்க அப்படின்னா சுயம் பிரபை அப்படிங்கிறவங்க வருவாங்க. ஓகேவா? அலை என்ற சொல்லின் பொருள் என்ன? அலை அப்படின்னா என்ன? அலை அப்படின்னா புற்று அப்படின்னு சொல்லி அர்த்தம். குறிஞ்சி நிலத்திற்குரிய தெய்வம் என்ன? குறிஞ்சி தமிழ் கடவுளான முருகன், முருகன் தான் குறிஞ்சி நிலத்திற்குரிய தெய்வம். 10 பாட்டில் குறைந்த அடிகளுடைய நூல் என்ன? 10 பாட்டில் குறைந்த அடிகளுடைய நூல் முல்லைப்பாட்டு.
நாடகவியல் எனும் நூலின் ஆசிரியர் யார்? நாடகங்களோட நூலோட ஆசிரியர் பரிதிமாற் கலைஞர். அடுத்து பொறுத்துக. திரிகடுகம் ஆசிரியர் யார்? திரிகடுகம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். திரிகடுகம் ஆசிரியர் அப்படின்னா நல்லாதனார். ஏலாதி கனி மேதாவியார். ஏலாதி யார்? கனி மேதாவியார். நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னு கேட்டால் விளம்பி நாகனார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். ஸோ 2 4 1 3 அப்படிங்கிறது ஆன்சர். சரியா? சரஸ்வதி அந்தாதி எனும் நூலை எழுதியவர் யார்? சரஸ்வதி அந்தாதி நூலை எழுதியவர் யார் அப்படின்னா கம்பர். கூத்தராற்றுப்படை என்ற சிறப்பு பெயர் பெற்ற 10 பாட்டு நூல் என்ன? மலைபடுகடாம். இந்த மாதிரி லட்டு கொஸ்டின் கேட்குறப்ப கண்ணை மூடிட்டு அடிச்சிடணும். சரியா? அடுத்து பொறுத்துக. பாடல் வரிகள் இந்த சைடு வந்து யார் யார் சொன்னாங்க, இல்லைன்னா எந்த நூல் வருதுன்னு சொல்லிட்டு. வினையே ஆடவர் உயிரே, இது எந்த நூலில் வரும் அப்படின்னா குறுந்தொகையில் வரும். வேலை தான் ஒரு ஆடவருக்கு வந்து உயிர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வினை அப்படின்னா செயல், இல்லைன்னா வேலை. முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை, இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, இதெல்லாம் தெரியல அப்படின்னா நம்மளாம் TNPSC eligible கிடையாது. யார் அப்படின்னா திருமூலர். விரல்கள் 10 மூலதனம் தாராபாரதி. சரியா? 2 3 4 1. கால்டுவெல் பிறந்த நாடு எது? கால்டுவெல் பிறந்த நாடு அயர்லாந்து. மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புதுக்கவிதையின் மலர் பார்த்தவர் என பாராட்டப்படுபவர் யார்? கவிக்கோ அப்துல் ரஹ்மான். திருக்குறளின் பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என புகழ்ந்து பாடியவர் யார்? பாரதிதாசன். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் யார்? திருவிக்கா. பொறுத்துக. போற்றி திருவகவல். போற்றி திருவகவல் யார் எழுதுனா அப்படின்னா எச். கிருஷ்ணபிள்ளை எழுதியிருப்பார். பரமார்த்த குறுகதை வீரமாமுனிவர் எழுதியிருப்பார். முதுமொழி மாலை உமறு புலவர் எழுதியிருப்பார். பெண் மதிமாலை வேதநாயகம் பிள்ளை எழுதியிருப்பாங்க. ஸோ 2 4 1 3 அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தும் பொறுத்துக. பெத்லகேம் குறவஞ்சி. பெத்லகேம் குறவஞ்சி யார் எழுதுனாங்க அப்படின்னு கேட்டால் தஞ்சை வேதநாத சாஸ்திரி எழுதியிருப்பார். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர் எழுதியிருப்பார். அழகர் கிள்ளை விடுத்தூது பலபட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதியிருப்பாங்க. தக்கையாகப்பரணி ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பாங்க. ஸோ 3 4 1 2 அப்படிங்கிறது. தக்கையாகப்பரணி மட்டும் தெரிஞ்சாலே நீங்கள் வந்து ஆன்சர் போட்டுடலாம். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு என பாடியவர் யார்? பாருங்க, பாடினது யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை. தாதுகு சோலை தோறும் செண்பக காடு தோறும் போதவில் பொய்கை தோறும் புதுமணத் தடங்கள் தோறும் என பாடிய கவிஞர் யார்? இந்த பாடல் இப்போவும் 10th புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. யார் பாடினாங்க அப்படின்னா கம்பர். கம்பராமாயணத்தில் வரும்.
வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்ற தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கீழுள்ள சொற்களுள் காரண பெயரச்சு சொல் என்ன? காரண பெயரச்சு சொல் என்ன அப்படின்னு கேட்டால் முக்காளி. முக்காளி தான் காரண பெயரச்சு சொல். சரியா? மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காரணம் கருதாமல் இட்ட பெயர், இடுகுறி பெயராக தான் இருக்கும். இது மட்டும் தான் காரண பெயராக இருக்கும். குன்றேரி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? குன்றேரி இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டால் ஏழாம் வேற்றுமை தொகை. செயப்பாட்டு வினைத்தொடரை கண்டறிக. இதில் எது செயப்பாட்டு வினைத்தொடர்? செயப்பாட்டு வினைன்னா ஆள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அடுத்து பட்டது இல்லைன்னா பெற்றது, இந்த மாதிரி வந்திருக்கும். இங்கே எது அப்படின்னா உலகத் தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. பிழை நீக்கி எழுதுக. கண்டதை கூறவே. இதில் என்ன வரும் அப்படின்னா கண்டதனை கூறவே அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை. நீர், நீவீர், நீங்கள் ஆகியன டேஷ் பெயர்கள். நீ, நீர், நீர்னாலே வந்து நீன்னு சொன்னால் முன்னிலையை குறிக்கும். சரியா? முன்னிலையை குறிக்குது, ஆனால் அதில் ஒருமையாக பன்மையான் இருக்குது. நீர் அப்படிங்கிறது பன்மை, நீவீர்னாலும் பன்மை, நீங்கள்னாலும் பன்மை. ஸோ முன்னிலை பன்மை. ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஓ ஓ அப்படிங்கிறதுக்கு மகிழ்ச்சி. அன்பல் அடினா முடிவுற டேஷ் வரும். அதாவது இது வந்து அந்த நாக்கை வந்து இது பண்ணுறப்ப வர்றது, தாவும் நாவும் வரும். வயிற்றுக்கும் என்பதில் வரும் உம்மை என்ன? இது என்ன அப்படின்னா இழிவு சிறப்பும்மை. வெண்பாவிற்குரிய ஓசை என்ன? வெண்பாவிற்குரிய ஓசை என்ன அப்படின்னா செப்பலோசை. கார்காலத்திற்குரிய மாதங்கள் என்ன? கார்காலத்திற்குரிய மாதங்கள் என்ன அப்படின்னா ஆவணியும் புரட்டாசியும். ஐந்திணை, ஐம்பால், ஐம்புலம், ஐம்பொறி இவை டேஷ் ஆகும். இவை என்ன அப்படின்னா தொகை சொற்கள். உள்ளே வந்து ஐந்திணை அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு வரும். ஐம்பால் அப்படின்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால். சரியா? இது எல்லாமே வந்து வரும். ஓகேவா? அடுத்து தேன்மொழி கட்டுரை எழுதிலல். இது என்ன வகை தொடர்? என்ன வகை தொடர் அப்படின்னா எதிர்மறை தொடர். ஓகேவா? சரி, இதில் வந்து ஒரு 100 கேள்வி வந்து பார்த்துட்டோம். அந்த 100 கேள்வி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.